Jai Sriram, Har Har Mahadev. Kashi யாத்திரையில் இன்னைக்கு சிவகா தென்காசியிலேருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கள கூப்பிட்டுட்டு இன்னைக்கு மறுபடியும் ஒரு தடவை விஸ்வநாதர் தரிசனத்துக்காக போயிட்டு இருக்கோம். காசியில் வந்தால் நம்மளுக்கு ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம் வந்து இந்த ரிக்ஷாவில் போகிறது. நம்மளுடைய பாஸ்ட் டேஸ்க்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும் இந்த ரிக்ஷாவில் போகிறது. எப்படி இருக்கு சிஸ்டர், என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா? காஷி எப்படி இருக்கு?
அற்புதம். அது அந்த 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 பாக்கியம் உங்களால கிடைச்சது. இன்னும் ரெண்டு ரெண்டு மடங்கு பலன்.
அதெல்லாம் கிடையாது, சிவபெருமானும் கங்கையும் நீங்க இப்ப வரணும்னு நினைச்சிருக்காங்க, அதனால வந்திருக்கீங்க. அண்ணா என்னாச்சு, எப்படி இருக்கீங்க? என்ஜாய் பண்றீங்களா? அண்ணா வந்து வரவே மாட்டேன்னாங்க. வரமாட்டேன்னு சொன்னவங்களை வந்து கா விஸ்வநாதர் வந்து இழுத்துட்டு வந்துட்டாரு இங்க. அது ஒரு பெரிய ஒரு ஆஸ்பீஷியஸ் டே அன்னைக்கு இங்க வந்து எல்லாமே கங்கா ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில இருந்து அவங்கள நான் விடலை, எல்லா கோயிலுக்கும் கூட்டிட்டு போயிட்டு இப்ப வந்து விஸ்வநாதர் தரிசனத்துக்காக மறுபடியும் போறோம். இதை முடிச்சுட்டு கங்கா ஆரத்தி பார்க்க போறோம். இவர் வந்து மிஸ்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ண சொல்லு. ஆ சொல்லு, அங்க பார்த்து சொல்லு. நாம் ஆ உற்சவ நம்மளை வந்து விஸ்வநாதர் கோயில் தரிசனத்துக்காக அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு.
உற்சவ்.
ரமணன் மாமா வீட்டுல இருக்காப்புல, நம்மளை வந்து தரிசனத்துக்காக அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரி லோக்கல்ல இருக்கக்கூடிய நபர்களுடைய பழக்கங்கள் இருக்கிறதுனால நமக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் ஈஸியா கிடைக்குது. ஈஸியா கிடைக்குது அப்படின்னா எங்க போனாலும் ஒரு ஒரு லாங்குவேஜ் தெரியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இல்லாம எல்லாரும் ஒரு குடும்ப நபர்கள் மாதிரி நம்ம கூட இருக்கிறதுனால எல்லாமே நம்மளால காஷி வந்து ஒரு வேற ஒரு ஸ்டேட்ல இருக்கும் அப்படிங்கிற உணவு உணர்வை கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு காரணம். ஹர்ஹர் மகாதேவ்.
ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். தென்காசியிலிருந்து இந்த தம்பதியர் வந்து வந்திருக்காங்க. இவங்களுக்காக தான் இந்த தடவை நம்ம காஷி யாத்திரைக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து சங்கடமோக்ஷ அனுமான், சோழி மாதா மந்திர் இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ விசாலாட்சி தரிசனமும் அன்னபூர்ணி தரிசனமும் முடிச்சாச்சு. அடுத்து மறுபடியும் நேற்று ஒரு தடவை வந்து விஸ்வநாதர் தரிசனம் முடிச்சாச்சு. இன்னைக்கு ஒரு விஸ்வநாதர் தரிசனம் முடிச்சுட்டு சாயந்தரம் கங்கா ஆரத்தி இதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து Maa Ganga Tourism வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் யாத்திரைக்கு வந்த பலனடைங்க. ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ்.